இது யாருன்னு பார்த்தீங்களா? இதுதான். இது வந்து எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வந்து இறந்து வாழும் தெய்வம். எங்கள் அம்மா வந்து உயிரோடு வாழும் தெய்வம். என் குடும்பத்துக்கு படி அளக்கும் தெய்வம். எங்கள் அம்மா கொஞ்சம் பெரிய ஸ்கூலில் வேலை பார்த்தாங்க. எங்கள் அப்பா வந்து தித்தார்புரத்தில் ஹெச்எம்மு. என்னை படிக்க வச்சாங்க, அதான் ரொம்ப பெருமை. அதாவது பொட்டை பிள்ளைகள் படிக்க வச்சா குடும்பத்தை வைக்கணும்னு இன்றைக்கி படிக்க வச்சு I have given my knowledge to my two son. என் பிள்ளைகளுக்கும் என் மூளையை கொடுத்துருக்கேன். அதாவது வந்து ஒரு பெண்ணை படிக்க வச்சா குடும்பத்துக்கே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் M S C Vanaja M S C maths B Ed M Ed MPhil டீச்சருக்கு டீச்சர் உங்கள் முன்னால் நான் இன்றைக்கி இருக்கோம்னா அது காரணம் என் பெற்றோர்கள் தான். பெருமை எங்கள் அப்பா இல்லை, வந்து இறந்துட்டு போய் வீட்டு பேர் இறந்துட்டு. நான் பெற்ற தாய் இருக்குது எனக்கு. எங்கள் அம்மா நூறு வயசு வரைக்கும், எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் படியளக்கும் தெய்வமாக இருக்குது. நான் கஷ்டப்பட எனக்கும் எங்கள் கவிதா இருக்கா, அதில் படியளக்கும் தெய்வமாக இருக்குது. அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைப்பாங்க. வயல் வேலை பார்த்து வச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அப்பா சொல்ல, சும்மா இரு, என் பிள்ளை படிக்கட்டும். ஒரு சேரீ கேட்டால், ஆமாம் உனக்கு எதுக்கு வயசாயிட்டு, என் பிள்ளைக்கு சேலை என்னாச்சு, அவள் கேட்கறத வாங்கி கொடுக்கணும், பிள்ளை நல்லா படிக்கணும் அப்படின்னு. நீ உலகத்தில் பெரிய படிப்பு இன்றைக்கி வந்து உங்கள் முன்னால் நான் பேசிக்கிட்டு இருக்கோம்னா காரணம் எங்கள் அம்மா அப்பா தான். எங்கள் அப்பா வந்து தீத்தாரபுரத்தில் வந்து ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருந்தாங்க. எங்கள் அம்மா குழந்தை பேர். சின்ன பிள்ளையிலே எங்களை கொண்டு போடுவாங்க. பாவம் ஒரு மரமாக தான் எங்களை வளர்த்தாங்க. நானும் மரமாக ஸ்கூல் நடுநிலை பள்ளியில் எயித்து வரைக்கும் அங்கே தான் நான் படித்தேன். எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு ஹார்டு ஒர்க். உலகத்தில் எங்கள் அம்மா அப்பாவில் ஹார்டு ஒர்க்கர் யாரும் கிடையாது. காலையில் எழுந்துச்சி வயல் வேலை பார்க்கணும், அப்புறம் ஸ்கூலுக்கு போகணும், சாயங்காலம் வயல் வேலை, இப்படி பார்த்து கஷ்டப்பட்டு தாய் தகப்பன் முன்னேறி பழகிச்ச ஒரு துவையல் தான். அப்போ வந்து வேலை பார்த்து சாப்பிடக்கூட நேரம் இருக்காது. இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்ச தாய் தகப்பனை பெருமைப்படுத்துறதுக்கு சந்தோஷப்படுறேன். அப்படி வேலை பார்க்க எங்கள் அப்பா அம்மா வே வேலை பார்த்து உழைச்சி ரெண்டு தங்கை ரெண்டு தம்பி அவ்வளோத்தையும் படிக்க வச்சு, சிகரெட் எடுக்காத ஒரு தங்கை. அதெல்லாம் படிக்க வைக்கணும்னா இவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு குடும்பத்தில் அவ்வளோ உழைச்சி, அப்போ இப்போ இப்போ அறுபது ரூபா சம்பளத்தில் உழைச்சி படிக்க வச்சு வயல் வேலை பார்த்து தாய் தகப்பனை போல் யாரும் உழைப்பாளி உலகத்தில் கிடையாது. அவ்வளோ பிள்ளைகளும் படிக்க வச்சுருக்காங்க. எங்களை பூரா பத்தொம்பது வரைக்கும் படிக்க வச்சுருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு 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 டிகிரினா எவ்வளோ கஷ்டம். ஏன்னா வந்து அஞ்சு டிகிரி எடுக்க வச்சாங்கண்ணே. வந்து லெவன் ஒம்பது பத்து கடையத்தில் படித்தேன். பதினொன்று பன்னெண்டு ஆழ்வார்குறிச்சி, பிஎஸ்சி வந்து சாரட்டக்கரில் மேக்ஸு கணக்கு, எம்எஸ்சி பெரியகுளம், பிஎடு தூத்துக்குடி அன்னம்மாள், அடுத்து எம்எடு வந்து கரஸில், அப்புறம் எம்ஃபிலும் கரஸில் இப்படி படித்தேன். என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. இப்படி சரி பாம்பேயில் அப்பா நான் உயிர் ஏதோ பாரமாக இருக்கும் கோவத்தை சொல்லி பாம்பே போயிட்டேன். நான் அங்கே போனது ஒரு நாலு மொழி கற்றுக்கிட்டேன். உலகத்துக்கு இங்கிலீஷ், தமிழ் தமிழ்நாட்டுக்கு இங்கேருந்து கற்றுட்டு போனது. ஹிந்தி இந்தியாவுக்கு, மராட்டி மகாராஷ்டிரா, உருதும் தெரியும். உருது ஹிந்தி சேம். நான் உருது வந்து பயன்படுத்தலை. நாங்கள் எங்கள் அப்பாவால் தான் நான் இன்றைக்கி எல்லா மொழியும் கற்றுக்கிட்டேன்.
அது நஷ்டத்தில் லாபங்கிறாப்புல. மாமியெல்லாம் கற்றுக் கொடுத்து நானே கற்றுக்கிட்டேன். எல்லா டீச்சர்ஸும் அங்கே இப்படி பேசுகிறாங்க அதுன்னு கற்றுக்கிட்டு இன்றைக்கி உங்கள் முன்னால் நான் டீச் பண்ணுதேன். எங்கள் அப்பா அம்மா தெய்வம். நகையும் எங்கள் அப்பா நிறைய போட்டு.